வணக்கம். தாகூர் கல்வி செய்திகள். செய்திகள் வாசிப்பவர் சிவசக்தி ஸ்டாலின். தொடங்கியது பொறியியல் பொதுப்பிரிவு கலந்தாய்வு. தமிழ்நாட்டில் பொறியியல் படிப்புக்கான பொதுப்பிரிவு கலந்தாய்வு தொடங்கியது. முதல் சுற்றில் 30,264 மாணவர்கள் பொதுப்பிரிவு கலந்தாய்வில் கலந்து கொள்ள தகுதி பெற்றுள்ளனர். பொதுப்பிரிவில் 26,654 மாணவர்கள், 7.5% இடஒதுக்கீட்டில் 1343 மாணவர்கள், தொழிற்கல்வி பிரிவில் 2267 மாணவர்கள் கலந்து கொள்ள உள்ளனர். 433 பொறியியல் கல்லூரிகளில் உள்ள 1,79,938 அரசு ஒதுக்கீட்டு இடங்கள் கலந்தாய்வின் மூலம் நிரப்பப்பட உள்ளது குறிப்பிடத்தக்கது. தாமதமின்றி மாணவர்களுக்கு உறுதிச் சான்றிதழ் தர உத்தரவு. மாணவர்களுக்கு காலதாமதமின்றி உறுதி சான்றிதழ் வழங்க வேண்டும் என்று அனைத்து பள்ளிகளுக்கும் பள்ளிக்கல்வித்துறை உத்தரவிட்டுள்ளது. அரசு பள்ளிகளில் 6 முதல் 12ஆம் வகுப்பு வரை பயின்ற மாணவர்கள் 7.5% இடஒதுக்கீட்டில் மருத்துவம், பொறியியல் படிப்புகளில் சேர ஏதுவாக அந்தந்த பள்ளிகள் உறுதிச் சான்றிதழ் தர வேண்டும். ஆனால் சான்றிதழ் வழங்க தாமதம் ஏற்படுவதாக தகவல்கள் வெளியான நிலையில் இந்த உத்தரவு பிறப்பித்ததாக தகவல்கள் வெளியாகி உள்ளன. ஆகஸ்ட் 1 முதல் +2 அசல் மதிப்பெண் சான்று. +2 பொதுத் தேர்வு எழுதிய மாணவர்களுக்கு மறுகூட்டல் மற்றும் மறு மதிப்பீடு முடிவு உட்பட அசல் மதிப்பெண் சான்றிதழ்கள் மதிப்பெண் பட்டியல் ஆகஸ்ட் 1 முதல் வழங்கப்படும் என்று பள்ளிக்கல்வித்துறை அறிவித்துள்ளது. மாணவர்கள் தாங்கள் பயின்ற பள்ளியில் தனித்தேர்வர்கள் தேர்வெழுதிய தேர்வு மையத்திலும் அசல் மதிப்பெண் சான்றிதழ்களை பெற்றுக்கொள்ளலாம். மேலும் விவரங்களுக்கு www.dg.tn.government.in என்ற இணையதளத்தை பார்க்கலாம். வரும் 3ஆம் தேதி பள்ளிகளுக்கு விடுமுறை. 2024-25 கல்வியாண்டில் பல சனிக்கிழமைகளில் பள்ளிகள் செயல்படும் என அறிவிக்கப்பட்டிருந்தது. இதனால் வரும் சனிக்கிழமை பள்ளிகள் இயங்குமா என கேள்வி எழுந்த நிலையில் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. ஆகஸ்ட் 3 சனி ஞாயிறு, ஆகஸ்ட் 11 ஞாயிறு, ஆகஸ்ட் 15 சுதந்திர தினம், ஆகஸ்ட் 17, 18 சனி ஞாயிறு, ஆகஸ்ட் 25 ஞாயிறு, ஆகஸ்ட் 26 கிருஷ்ண ஜெயந்தி பொது விடுமுறை, ஆகஸ்ட் 31 சனி என 9 நாட்கள் விடுமுறை இந்த மாதத்தில் வரவுள்ளது.
தொல்லியல் பணிக்கு சமஸ்கிருதம் தேவையா? தமிழக அரசின் தொல்லியல் துறை பணிக்கு சமஸ்கிருதம் கட்டாயம் என டிஎன்பிஎஸ்சி அறிவித்திருப்பது பல்வேறு சர்ச்சைகளை எழுப்பியுள்ளன. இதனை மறைமுகமான சமஸ்கிருத திணிப்பாக தமிழ் உணர்வர்கள் கருதுகின்றனர். அதே நேரத்தில் தரவுகளை ஆய்வு செய்யவும் தர்க்க ரீதியிலும் சான்றுகள் நிறுவவும் சமஸ்கிருதத்தையும் அறிந்திருப்பது நல்லது என ஆய்வாளர்கள் கூறுகின்றனர். செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.